Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காரசாரமான pirandai chutney தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி chutney அரைச்சி சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் புதுசாக பிரண்டையை வச்சு chutney அரைச்சி சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து வயிறு பசிக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரண்டையை யூஸ் பண்ணி chutney அரைச்சி கொடுங்க. இந்த pirandai வந்து வயிற்றை கிள்ளி சாப்பிடாதவங்க கூட சாப்பிட வைக்கும், அந்தளவுக்கு வேலை செய்யும். கண்டிப்பாக pirandai கிடச்சுன்னா இந்த மாதிரி chutney அரைச்சி கொடுங்க, அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எவ்வளோ இட்லி உங்கள் வாய்க்குள்ளே போகுதுன்னே தெரியாது, போய்கிட்டே இருக்கும் அன்லிமிட்டடாக. அந்தளவுக்கு இந்த chutney உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த chutney எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி வைக்க போகிற pirandai chutneyக்கு எங்கள் வீட்டில் விளைஞ்ச pirandai தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து சின்னதாக நான் ஒரே ஒரு குச்சி மட்டும் தான் pirandai எடுத்துன்னு வந்து வச்சேன். ஆனால் இது ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி கொய்யா மரத்தை அமுக்குற அளவுக்கு இது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அதனால கொய்யா மரத்தை அமுக்கிறதுனால நான் பிரண்டையை மொத்தமே மரத்துலேருந்து ஃபுல்லாகவே நான் எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு நமக்கு தேவையானது எதுவோ அதை மட்டும் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறேன். pirandai வந்து நிறைய ஸ்ப்ரெட்டாக இருந்தாலுமே நமக்கு அந்த முனி பகுதியை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நான் மொத்தத்தையுமே அந்த மரத்தில் இருக்கிற எல்லா பிரண்டையும் எடுத்துகிட்டு தேவையான அந்த முனி பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து சின்ன பிளேஸ் ஏதாவது இருக்கும், தொட்டி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி pirandai எங்கேயாவது கிடச்சுன்னா ஒரு வேர் பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா போதும். சூப்பராக அந்த pirandai வந்து ஒரு அஞ்சு மாதத்துலேயே உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் நீங்கள் வந்து வச்சு விட்டிங்கன்னா போதும், அதோட வேர் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி நாலு இடத்துல வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வீடை சுற்றியுமே pirandai நிறைய கிடச்சிரும். அடிக்கடி வந்து pirandai துவையல், pirandai chutney அது மாதிரி நிறைய டிஷ் பண்ணி சாப்பிட்லாம். நான் வந்து ஆல்ரெடி என்னோடய சேனலில் வந்து pirandai துவையல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பிரண்டையை வச்சு காரக்குழம்பு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த recipe தேவைன்னா என்னோடய சேனலில் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் போய் பார்த்துக்கோங்க. pirandai வந்து வேர் வந்து எப்படி தெரியுமா எடுத்து வைக்கணும், இந்த வேர் மாதிரி லைட்டாக நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்காங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் மண்ணுக்குள்ளே நோண்டி அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக பிடிச்சிரும். இந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு மூணு பிளேஸில் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்க பாதி பிளேஸை வந்து அவங்களே கவர் பண்ணிட்டாங்க. அந்தளவுக்கு இந்த pirandai நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி pirandai செடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வந்து குச்சி மட்டும் எடுத்துகிட்டு வந்து மட்டும் வச்சு பாருங்கள், நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்தளவுக்கு இந்த pirandai நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அடிக்கடி நம்ம வீட்டில் recipe பண்ணி சாப்பிட்லாம். இந்த பிரண்டையை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஆல்ரெடி வந்து என்னோடய சேனலில் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது நான் காமிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் திரும்பவும் நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த pirandai வந்து கை வந்து கொஞ்சம் அரிக்க ஆரம்பிக்கும். லைட்டாக வந்து கையில் ஒரு ட்ராப் மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயிலுன்றது ஆப்ஷனல் தான். நான் வந்து எந்த ஆயில் அப்ளை பண்ண டேரெக்டாக தான் நான் உங்களுக்கு நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி குச்சி வந்து நல்லா உடச்சி எடுத்திங்கன்னா போதும், ரெண்டு பக்கமும் நமக்கு நார் வரும். அந்த நாரை ஃபுல்லாக இந்த மாதிரி பிரித்து பிரித்து எடுத்துட்டீங்கன்னா போதும், நமக்கு நடுவில் இருக்க பகுதி மட்டும் நமக்கு வந்துடும். அதேமாதிரி பிரண்டையை உடச்சிட்டு அந்த முனி பகுதியில் வந்து நெய்லால் வந்து இந்த மாதிரி நாலு சைடும் பிச்சிங்கன்னா போதும், அழகாக நமக்கு அந்த நமக்கு நார் எல்லாமே தனியாக வர ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு பிரண்டையை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுவே பிரண்டையை வந்து அடிப்பகுதி எடுக்காதீங்க, ரொம்ப நாராக இருக்கும். இந்த மாதிரி முனி பகுதி கையில் ஒடிச்சு எடுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும் போது தான் நமக்கு அந்த pirandai வந்து ரொம்ப நார் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப நாராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா கையை வந்து கொஞ்சம் அரிக்க ஆரம்பிக்கும். ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைனா க்ளவுஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணி கூட இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக நான் அப்படியே தான் க்ளீன் பண்ணி நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிரண்டையை எடுத்து அந்த நாலு சைடும் நமக்கு கார்னர் இருக்குது பாருங்கள், அதை வந்து கையாலே நம்ம நெகத்தாலே வந்து பிச்சு எடுத்திங்கன்னா போதும், நமக்கு நார் எல்லாமே வந்துடும். நடுவில் இருக்க pirandai மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கத்தியால் கூட நீங்கள் சீவி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கையிலே தான் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு pirandai கிடச்சிருக்கு. இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரொம்பவும் இதில் நமக்கு மண் இருக்காது, அதனால் ஒன் டைம் வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். அந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம அப்படியே ஆயிலில் போட்டு வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம chutney செய்ய போகிறோம். இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து துவையல் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து chutney தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வெங்காயம் போட்டு செய்யும் போது சட்னியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயமே நம்ம இதை சேர்க்கலனா நம்ம துவையலாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ரொம்ப சேர்க்க வேணாம். பிரண்டையை நம்ம வதக்குற அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கிட்டால் போதும். கழுவி எடுத்து வச்சுருக்க பிரண்டையெல்லாம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றிருக்க ஆயிலில் இந்த போட்ட pirandai தெரியாத அளவுக்கு இதை நம்ம வதக்கி எடுக்கணும். அந்த போட்டிருக்க காய் இருக்குது பாருங்கள், நல்லா சுருளை சுருங்கி போகிற அளவுக்கு இதை நம்ம வதக்கி எடுக்கணும். ஆயிலில் போட்டுட்டு கரண்டியை வந்து மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நமக்கு கருக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அப்பப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒன்ஸ் இந்த மாதிரி கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா காயும் நமக்கு ஈவனாக அந்த எண்ணெயில் எல்லாமே நமக்கு வதக்கி வரும். இதை நீங்கள் வதக்காமல் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் பிரண்டையை நல்லா ஆயிலில் அந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம chutney செய்ய ஆரம்பிங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம ஆயிலில் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பிரண்டையை ஃபுல்லாக நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இதே எண்ணெயிலே நம்ம வந்து திரும்பவும் நம்ம வெங்காயம் அந்த மற்ற பொருளெல்லாம் போட்டு நம்ம வதக்க போகிறோம். அதே ஆயிலை நம்ம யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கிட்ட நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து வந்து லைட்டாக நமக்கு பொரியிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து இந்த மாதிரி கரண்டியால் வந்து லைட்டாக அந்த மாதிரி வறுத்துக்கலாம். கண்டிப்பாக உளுந்து போடுங்க, அப்போ தான் நமக்கு சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குவான்டிட்டி நமக்கு அதிகமாக வரும். உளுந்து நல்லா கலர் மாற வரைக்கும் இதை நம்ம கரண்டியில் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கலர் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். pirandai நம்ம வதக்கியிருந்தோம் பாருங்கள், அது லாஸ்ட்டாக தான் நம்ம இந்த பொருளோட சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ நம்ம போட்டிருக்க ஒவ்வொரு பொருளாக மட்டும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பிரண்டையை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பூண்டு போடணும், அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நிறையவே கொஞ்சம் போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும் chutney. நான் வந்து ஒரு பத்து மிளகாய் கிட்ட எடுத்திருக்கேன்.
சின்னதாக ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து அந்த புளியோட சேர்த்து அந்த சட்னியை வதக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த chutney டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி போட்டு நம்ம செய்கிறதுனால chutney வந்து நமக்கு ரொம்ப நேரமும் கெட்டு போகாமல் இருக்கும்.
நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா கலர் மாற வரைக்கும் இதை ஃபஸ்ட் நம்ம வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் pirandai ஆட் பண்ண போகிறேன் நான். சப்போஸ் நீங்கள் துவையல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா பொருளையும் சேர்த்து இதே மாதிரி நீங்கள் வந்து துவையல் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா கலர் மாறிடுச்சு, வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து pirandai ஆட் பண்ணிக்கலாம். pirandaiyai வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லாஸ்ட்டில் தான் pirandaiyai சேர்க்கணும். டேரெக்டாக நீங்கள் pirandaiyai இதோடு சேர்த்து வதக்கிடாதீங்க. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் pirandaiyai வந்து சட்னியோடு சேர்த்து மொத்தமாக வதக்கி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் நாக்கு கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதேமாதிரி pirandai வந்து கொஞ்சம் நார்த்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் ஆயிலில் இந்த மாதிரி வதக்கிட்டு லாஸ்ட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி வதக்கி எடுக்கும் போது இந்த சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுமாதிரி pirandaiyil வந்து கொஞ்சம் நமக்கு நார்த்தன்மை கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் pirandai எல்லாமே வதக்கியாச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும் போது சேர்க்க வேணாம். கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை. லாஸ்ட்டாக நான் வந்து அரைக்கும் போது தான் உப்பு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியே சேர்க்காம ஃபஸ்ட்டு மிக்சியை க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாதி தான் நான் அரைச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் இதை மிக்சியை க்ளோஸ் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். முன்னாடி தண்ணி சேர்த்து அரைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப chutney தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி முறையில் தான் நான் அரைப்பேன். chutney வந்து இந்த மாதிரி அரைக்கணும், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் வந்து நமக்கு உள்ளே வந்து அந்த பருப்பு போட்டுக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கும். ஸோ இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். அதே பேனே நான் யூஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே chutney ஆட் பண்ணிக்கலாம். சட்னியோடு நான் வந்து கொஞ்சம் வந்து மிக்சியில் கொஞ்சம் ஒட்டியிருக்குது, அதனால் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக நான் கழுவி அதோடு சேர்த்து ஊற்றிக்கிறேன். நான் எப்போவுமே வந்து சட்னியை வந்து தாளித்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவேன். ஸ்டவ்லேயே வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சட்னியோட டேஸ்ட் மாறிடும். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். சட்னியை நீங்கள் ஹீட் பண்ணி இதை கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு சட்னியை வச்சு கொடுங்களேன், கண்டிப்பாக பசிக்காதவங்க கூட ரொம்ப பசிக்கும். வயிற்றை கிள்ளி எடுக்கும், பசி அந்தளவுக்கு தூண்டி எடுக்கும். இந்த pirandai வந்து அந்தளவுக்கு வேலை செய்யும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டில் நீங்கள் pirandai chutney தான் செய்வீங்க. உங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிட்லையா இந்த மாதிரி ஒரு chutney வச்சு கொடுங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. pirandai chutney வைக்கிற அன்னைக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா நாட்களும் என் குழந்தைங்க அழகாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த pirandai வந்து அந்தளவுக்கு வேலை செய்யும். இந்த pirandai வந்து பசியும் தூண்டி எடுக்கும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற நமக்கு மற்ற பிரச்சனையும் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் வந்து கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாமே நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி சுட சுட இட்லியை வச்சு காரசாரமான pirandai chutney வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் இன்றைக்கி காரசாரமான pirandai chutney எப்படி வைக்கலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.